இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒரு இலை மட்டும் மரத்தை விட்டு தனித்து வாழப் போகிறேன் என பிரிந்து வந்ததாம். அதுபோல ஒரு மலை அடிவார பகுதியில் ஒட்டி கொண்டிருந்த ஒரு களிமண் கட்டியும் மலையை விட்டு பிரிந்து வந்ததாம். இந்த இலையும் களிமண் கட்டியும் நண்பர்களாகி நாம் ஒன்றாய் வாழ்வோம் என கூறிக்கொண்டன. அந்தோ வேகமான காற்றுடன் மழையும் பெய்தது. ஒன்றையொன்று பாதுகாக்க முடியாமல் இலை காற்றிலே அடித்து செல்லப்பட்டு காணாமல் போனது. மண் கட்டி மழை நீரில் கரைந்து போனது. இது ஒரு கற்பனை கதைதான். ஆனால் தேவனை விட்டு பிரிந்து வாழ எண்ணினால் இதுதான் நமக்கும் நடக்கும். தேவ சமூகம் இருந்தால் துன்பதுயரம் வராது என்பதல்ல. ஆனால் எந்த துன்பத்திலும் தேவன் நம்முடன் இருக்கிறார் என்ற நிச்சயம் நம்மை அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள் நிலைத்து நிற்க பலன் தரும். தேவனுடைய சமூகம் நம்முடனே கூட வந்தால் மாத்திரமே இவ்வுலகில் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். அவருடைய பிரசன்னம் இல்லாவிட்டால் ஒரு வெற்றியுள்ள வாழ்வு எப்படி வாழ முடியும்? மோசேக்கு தேவனால் கட்டளையிடப்பட்ட காரியம், அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கானான் தேசம் வரை வழிநடத்தும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஒரு தனி மனிதனின் பலத்தை கொண்டு செய்கிற காரியம் அது அல்ல என்பதை மோசே அறிந்திருந்தார். மோசேயை கொண்டு தேவன் முடிக்க நினைத்த இக்காரியத்தை மோசே ஏற்க மறுத்து தான் திக்குவாயன், மந்தனா உள்ளவன், வாக்கு வல்லவன் அல்ல என்று சாக்கு போக்கு கூறி தப்பிக்கொள்ள பார்த்த போதும் கர்த்தர், நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். பின்னும் மோசே தயங்கிய போது கர்த்தர் ஆரோனையும் சேர்த்து அனுப்பினார். ஆனாலும் மோசே தேவ பிரசன்னத்தையே நாடி நின்றார். தேவ சமூகம் மோசேயுடனே இருந்ததினாலேயே பார்வோனின் கரங்களிலிருந்து ஜனங்களை மீட்டு சதிகளை முறியடித்தார் மோசே. மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களின் முறுமுறுப்பையும் குறை கூறுதலையும் தாங்கிக் கொள்ளும் பலனையும் பெற்று அவர்களை வழிநடத்த முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகள் தேவனின் பிரசன்னத்துடனே இணைந்து வாழ்ந்தால் மாத்திரமே ஜெயமுள்ள வாழ்வை வாழ முடியும். தேவ பிரசன்னத்தை இழந்துவிட்டால் அது தோல்வியுள்ள வாழ்வாக மாறி வாழ்க்கையை ஒரு அர்த்தமற்றதாக்கிவிடும்.
தகப்பனுடன் வாழ விருப்பமின்றி வீட்டை விட்டு ஓடி போன இளைய குமாரனால் தூர தேசம் சென்று செழிப்பாக வாழ முடியவே இல்லை. தகப்பன் வீட்டுக்கு வந்த பின்னரே அவனுக்கும் தகப்பனுக்கும் கூட சமாதானம் உண்டானது. எனவே அப்பா இயேசுவோடு இணைந்து வாழுங்கள். தகப்பனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவ பிரசன்னத்தை ஒவ்வொரு நிமிடமும் அனுபவியுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட அப்பா நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, கொடியானது எப்படி கர்த்தாவே செடியோடு கர்த்தாவே இணைந்து நிலைத்திருந்த மிகுந்த கனிகளை கொடுக்கிறதோ அதே போல் ஆண்டவரே தகப்பனாகிய உம்மோடு இணைந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே தேவ பிரசன்னத்திலே நாங்கள் அப்பா எல்லா கர்த்தாவே தோல்விகளையும் ஜெயித்து வாழ ஆண்டவரே ஸ்தோத்திர ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அப்படிப்பட்ட கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.